எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை நம்மை எதை நோக்கி ஊதச் சொல்கின்றார், கூவச் சொல்கின்றார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு ஒவ்வொரு வகையிலேயாக அவர் கூவும் பயிற்சியில் நம்ம நிலை நேர வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பிரயாசப்படுறாரு. இன்றைக்கு எதில் நிலை பெற வைக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து ஒருத்தர் கூப்பிட்டு நம்ம ஒரு வேலை வாங்குகிறோம் அப்படின்னா அது ரொம்ப கடினமான வேலை அப்படின்னு சொன்னால் அந்த இந்த வேலை வந்து கொஞ்சம் கடினமான வேலை தான். நம்ம கூவும் பயிற்சி கொஞ்சம் கடினமான வேலை. ஏன்னா இதுவரை தான் தோன்றித்தனமாக வாழ்ந்த வாழ்க்கையை விட்டுட்டு இப்படி தான் வாழணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கான மூச்சு அது. இல்லாட்டி நம்ம பெருமூச்சு விடுவோம், சிறு மூச்சு விடுவோம், ஏக்க மூச்சு விடுவோம், துன்ப மூச்சு விடுவோம், என்ன மூச்சுனாலும் விடுவோம். இப்போ அந்த மூச்சை செப்பம் செய்து இப்படி தான் மூச்சு விடணும், இதை நோக்கி தான் மூச்சு விடணும் அப்படின்னு நம்ம திசை திருப்பும்போது அது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இதுவரை நம்ம எப்படி எப்படி எல்லாமே வாழ்ந்துட்டோம்ல, அதுக்கு அதை அப்படி மாதிரி இல்லாமல் இப்படி தான் வாழணும் அப்படின்னு நினைக்கும்போது கஷ்டம்தான். அப்போ அதை அதை ஒரு கஷ்டமான வேலையை செய்யும்போது தோளில் தட்டி கொடுத்து, ஒன்றும் இல்லை ராஜே, நீ இப்படி தான், இது ரொம்ப சுலபந்தான், ஒன்றும் இல்லை தங்கம், இது இவ்வளோ தான் அப்படியே சொல்லி தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து வேலை வாங்குற மாதிரி இவர் வந்து நீ ஊத போகிறல, அப்போ வந்து மனதையும் உடலையும் இதை பக்குவப்படுத்தணும். அப்போ நான் உன்னைய கூ கூவ சொல்கிறேன்ல குயிலே, ஆன்மாவே நான் உன்னை கூவ சொல்கிறேன்ல, அது தட்டி கொடுக்குறார். அது எப்படி தட்டி கொடுக்குறார் பாருங்க. நீல உருவின் குயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கோல அழகிற்திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதுமினிய திரு உத்தரகோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கோவாய். கொஞ்சம் தாஜா பண்றார். நீல உருவின் குயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கோல அழகின் திகழும் கொடிமங்கை உத்தரகோசமங் உத்தரகோச மங்கை உள்ளுரை கோயில். இப்போ நீல உருவின் கோயிலே நீள்மணி மாடம், நான் உன்னைய வந்து நீ ரொம்ப அழகாக இருக்கிற, நீல கலரில் இருக்கிற, அப்போ குயிலே நான் உனக்கு நான் உன்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறேன் தெரியுமா? நீள்மணி மாடம் நிலாவும். நீ இதுவரைக்கும் இந்த எண்சான் உடம்புக்குள்ளே தானே நீ உலாவிக்கிட்டு இருந்த. அவங்கவுங்க கைக்கு அவங்கவுங்க உடம்பு எண்சான் உடம்பு தானே, இது உள்ளே தானே நீ உலாவிக்கிட்டு இருந்த. இப்போ நான் ரொம்ப ஓங்கி ஓங்கி வளர்ந்த ஒரு நிலைக்கு உன்னைய கூட்டிகிட்டு போக போகிறேன். இந்த எண்சான் உடம்பு ஆதாரத்தோடு கூடியது, அதில் தான் நீ வந்து மூச்சை விட்டுக்கிட்டு இருந்த. நான் உன்னை நிராதார நிலைக்கு நான் உன்னைய கூட்டிகிட்டு போக போகிறேனாக்கும், நீ வாடா கண்ணு அப்படி தட்டி கொடுக்குறார். நீல உருவின் குயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கோல அழகின் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில். நான் கூட்டிகிட்டு போகிற இடம், ஆடா போயா, நான் வந்து உன் கூட எப்படி வருவேன் அப்படின்னு நீ நினச்சி பின்னடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் கூட்டிகிட்டு போகிற இடம் எது தெரியுமா?
நீ இதுவரைக்கும் இந்த இந்த எண்சான் உடம்புக்குள்ளே இருந்தெல்லாம் நான் கூட்டிகிட்டு போகிற இடம் கோல அழகின் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில். அந்த குண்டலினி ஆற்றல் வீணாதண்டில் பயணிக்கும்போது உள்ளே வந்து உள்ளுரை கோயில், உள்ளே வந்து அந்த குண்டலினி சக்தி ஒளிவண்ணமாக சித்திரணி நாடி வழியாக அது ஓடும் பாரு, அது ரொம்ப அழகாக இருக்குங்கண்ணா. அதனுடைய அழகை பற்றி நான் சொல்லவே முடியாது. அது வழியாக பயணிக்கிறதுக்காக நான் உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன். அது வழியாக பயணித்து உத்தரகோச மங்கையில் போய் அது மெடுலா உலங்கட்டாவில் போய் நின்று அப்புறம் அங்கேருந்து உச்சந்தலைக்கு போய் அங்கேருந்து நிராதாரத்துக்கு போகும் பாரு. அப்போ தான் ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். நீ என்று இப்போ மணிவாசக பெருந்தகை என்றைக்கு இருக்கிறார், ரெண்டாயிரம் ஆண்டு இப்பவும் நம்ம அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நீனும் இது மாதிரி கூவுனேனா நீனும் ஞாலம் உள்ளவரை நீ விளங்கி நிற்பாய். அன்னைக்கு இருப்பேன், நாளைக்கு இருப்பேன், நாளன்னைக்கு இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது கிடையாது. இந்த உலகம் உள்ள அளவும், சூரிய சந்திரர்கள் உள்ள அளவும், அஷ்டதிக் குமாரர்கள் உள்ள அளவும், அசுவினி குமாரர்கள் உள்ள அளவும், அப்படியே பஞ்சபூதங்கள் உள்ள அளவும் நீ வந்து அப்படியே ஞாலம் விளங்க இருந்த நாயகன் உனக்குள்ள வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, நீனும் விளங்கி தான் இருக்க போற. அப்போ என்றும் விளங்கி என்றும் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி இது. நான் மரணமில்லா பெருவாழ்விற்கான பயிற்சியை சொல்றேன், என்றும் இளமையோடு இருப்பதற்கான பயிற்சியை சொல்கிறேன். நீ அதனால் இங்கே வாடா கண்ணு, நான் வந்து சொல்லக்கூடியது சாதாரண நிலை இல்லை, மிக பவித்திரமான நிலை. அதை நீ பிடிச்சிக்கலாம். அப்போ கோல அழகின் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில், அந்த வீணாதண்டில் பயிலக்கூடிய அந்த உள்ளுரை கோயில், அதுதான் வந்து பெருமான் இருக்கக்கூடிய இடம். என் பெருமான் வந்து அங்கே அந்த இடத்துல வசித்து என் உடலிடம் கொண்டாய் யான் இதற்குலன் ஒரு கைமாறு. அவனாக வந்து வசிச்சாதான் முடியும், நம்மளா செய்ய முடியாது கண்ணு. அதனால் அவன் உடலிடம் கொள்வதற்கு நாம் அனுபவப்பட்டு நாம் அந்த இடத்த கொடுத்துடணும். அதை சொல்கிறாரு, சீலம்பெரிதும் இனிய திரு உத்தரகோசமங்கை. அப்போ அந்த அந்த உள்ளுரை கோயில் எப்படி இருக்குது? சீலம் பெரிதும் இனிய திரு உத்தரகோசமங்கை. அது மிகப்பெரிய இடங்கன்னு. அந்த கொடிமங்கை இருக்கக்கூடியது உத்தரகோசமங்கை. சீலம் பெரிதும், அதுக்கு தான் பெருமை பெருமை பெருமை, அவ்வளோ பெருமை இருக்குது. ஏன்னா அது மரணமில்லா பெருவாழ்வுக்கு நம்மளை அழைச்சிட்டு போதில்லை, அவ்வளோ பெருமை இருக்குது. சீலம் பெரிதும் இனிய திரு உத்தரகோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கோவாய். நீ அவனை உன்னுடைய உடலுக்குள்ளே கொண்டுட்டு வந்துட்டேன்னா ஞாலம் விளங்க இருந்த நீனும் என்றும் விளங்கி இருக்கலாம். அப்படி மாதிரி ஒரு அருள் அனுபவம் அது. அந்த அந்த சுழுமுனை நாடியில் அந்த ஒளிவண்ண திருமேனியை நீ கொண்டுட்டு வந்தேன்னா அது கோல அழகுடையது, கொடிமங்கை உள்ளுரையும் கோயில். அதுதான் நம்மளை வந்து மரணமிலா பெருவாழ்வுக்கு அழைத்துட்டு வரக்கூடியது அப்படிங்கக்கூடியதை நமக்கு விளக்குறாரு. குண்டலினி ஆற்றல் வெளிப்பட்டால் என்னெல்லாம் நமக்கு நடக்கும், குண்டலினி ஆற்றல் வழியாக அந்த ஊதும் பயிற்சியை நம்ம செஞ்சோன்னா நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கக்கூடியதை இந்த பாட்டின் மூலமாக நம்ம மனதையும் வாசியையும் செம்மைப்படுத்தி, ஐயோ எனக்கு நீங்கள் வந்து ஆகுஞ்சன பயிற்சி செய்ய சொல்கிறீங்கம்மா, மறந்துடுறேன்னு, ஐயோ நீங்கள் ஆகுஞ்சன பயிற்சி செய்ய சொல்கிறீங்க, அது செய்யும்போது எனக்கு ஒரு மாதிரி மூச்சு திணறப்பாக இருக்கு. செஞ்சு பாருங்கள். அந்த முதல்ல இந்த உடனேயும் உங்களுக்கு உள்ளுரை கோயில் நீங்கள் பிடிச்சிட முடியாது. ஆனால் உங்கள் நாடி நரம்புகள் எல்லாம் ரெண்டு காதிலையும் போய் அப்படியே மெடுலா உலங்கட்டால் வழியாக அந்த உணர்வுகள், அதாவது அந்த நாடி நரம்புகள் எல்லாமே அங்கே போய் காதில் போய் அப்புறம் உச்சந்தலைக்கு போய் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்பாடான்னு இருப்பீங்க பாருங்கள். அதுக்கு இப்போ இப்படியே பண்ண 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 ஐயோ இந்த குழந்தை இவ்வளவு தவியாக தவிக்குது, நாம் எப்படி இருக்க, தாயினும் பெரிதும் கருணையுடையான், நீ மறந்தாய் எனினும் அகிலமெல்லாம் அளித்திடும் நின் அருள் மறவாது என்று இன்னும் மிக கழித்து இங்கே இருக்கின்றேன். தாயினும் பெரிது க கருணையுடையவன், அவன் நம்மளை சும்மா விட்டுருவானா? அவன் நம்ம கூட கூடயே வந்து நமக்கு இதெல்லாம் செய்வான். அதனால் நாம் வந்து கொஞ்சம் பயிற்சி முயற்சி பண்ணோன்னா மற்ற காலங்களை விட கலிகாலத்தில் இறைவன் வந்து ரொம்ப அருள்பாலிப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மனம் வந்து டீவியேட் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இந்த குழந்தை அதை விட்டுட்டு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த ஆகாய பூத வேலையில் நம்மளை நோக்கி கூவுது பத்தியா, அப்போ அந்த குழந்தைக்கு நம்ம ஏதாவது செய்யணும். இதையெல்லாம் பார்க்காம இதையெல்லாம் விட்டுட்டு அது மாதிரி நம்மளை நம்மளை நோக்கி அது பயணப்படுகின்றது அப்படின்னு சொல்லி இறைவன் மிக கருணை கூர்ந்து நமக்கு இந்த அருள் வல்லபத்தை தருவான். அதனால் நீங்கள் வந்து எல்லாரும் கூவும் பயிற்சியை செய்வதற்காக வேண்டி அவர் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டு விட்டு போயிருக்கார். ரகசியமாக மறைபொருளாக அப்படியெல்லாம் வைக்கலை. ஊதுங்க, கூவுங்க, அப்புறம் வந்து நீங்கள் உங்கள் நெஞ்ச த தடத்தில் வச்சு ஆடுங்க அப்படின்னு ஒவ்வொரு குறிப்பாக உணர்த்துறாரு. எது எது எங்கெங்கே வச்சு செய்யணும் அப்படிங்கக்கூடியதை.